மக்களே, பேரண்ட்ஸா இருக்கிற நம்ம டெய்லி ஒரு பாறை தூக்கிட்டு தான் சுத்துறோம். என் பையன் என் பேச்சையே மதிக்க மாட்டேங்கிறான். இந்த ஒரு லைன் எவ்வளோ பெரிய வேதனை சொல்லு. லவ்வா பேசுறோம், சவுண்டா பேசுறோம், சில நேரம் காண்டலையும் பேசுறோம். ஆனா அந்த புள்ள காதுக்கே உங்க சத்தம் கேக்குதானே தெரியல. நீங்க பண்றது எல்லாமே வேஸ்டா போகுதா? அவன் ஏன் நம்ம ஆசை, நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் எதையுமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க? என் புள்ளைக்கு கொஞ்சம் மொரட்டுத்தனம் ஜாஸ்தின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா உண்மையில ப்ராப்ளம் அவன்கிட்ட இல்ல, பேசுற விதம் நம்ம கிட்ட தான் இருக்கு. இன்னைக்கு பார்க்க போற ஒரு மேட்டர் உங்க குழந்தைய அடுத்த ஏழு நாள்ல செட் பண்ணிடும். பசங்க கேட்காததுக்கு காரணம் நம்ம மறந்து போன ஒரு சைக்காலஜிக்கல் விஷயம்தான். அந்த பையன் ஏன் மட்டம் போடுறான், அவனுக்கு என்னதான் வேணும்? இந்த டீப் ரகசியத்தை தெரிஞ்சுக்குவோம். உங்க கோபத்தை கண்ட்ரோல் பண்ணி புள்ள கண்ணை பார்த்து பேசும் ட்ரிக்க கத்துக்குவோம். கடைசி வரைக்கும் பாருங்க, உங்க ரிலேஷன்ஷிப்பே மாறப்போகுது. சைக்காலஜியா பார்த்தா ஒரு புள்ளைய நம்ம பேச்ச கேட்க மாட்டேங்கிறான். நீங்க அவன் எகிரி பேசுறான்னு நினைக்கிறீங்க. ஆனா நீங்க மறந்த அந்த ஒரு விஷயம் என்னன்னா, அவன் எதிர்த்து பேசல. என்னோட ஃபீலிங்ஸ்க்கு நீங்க வேல்யூ கொடுக்கலன்னு அவன் நினைக்கிறான். அவனுக்குன்னு ஒரு வாய்ஸ் வேணும். நீங்க அவன்கிட்ட இதை செய், அதை செய்யாதன்னு ஆர்டர் போடுற மாதிரி பேசும்போது அவன் என்ன ஃபீல் பண்றான்னா, என்னோட இஷ்டத்துக்கு இங்க மதிப்பே இல்ல. அவங்க பிரெயின் ஆர்டரை விட ஃபீலிங்ஸ்க்கு தான் ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கும். நீங்க எப்படி பேசுறீங்க? நான் சொல்றத கேள்றா, சும்மா இருடா, உனக்கு என்ன தெரியும்? இந்த வார்த்தைங்க தான் உங்க புள்ளைக்கும் உங்களுக்கும் நடுவுல ஒரு பெரிய சுவத்தையே எழுப்புது. அந்த சுவத்தை உடைக்கிறது எப்படி? புள்ளைய கரெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல நாம என்னென்னலாம் மாத்திக்கணும். அடுத்தது அந்த ஒரு உண்மையை வச்சுக்கிட்டு உங்க பேச்சை கேட்க வைக்க போற மூணு மேஜிக் வார்த்தைகள் என்னன்னு பார்ப்போம். உங்க புள்ள உங்களை திரும்பி பார்த்து உங்க வேர்ட்ஸை கேட்கணும்னா அவங்க ஹார்ட்டை ஓபன் பண்ணணும். அந்த ஒரு விஷயத்த, அவங்க ஃபீலிங்ஸ்க்கு வேல்யூ கொடுக்கறத வச்சு பேச இங்க மூணு மேஜிக் வேர்ட்ஸ் இருக்கு. மேஜிக் ஒன், எனக்கு புரியுதுடா. உங்க புள்ள ஒரு வேலையை செய்ய மட்டம் போட்டா உடனே டென்ஷன் ஆகாம, சரிடா கண்ணா, உன் கோவம் எனக்கு புரியுது, ஏன் கோவமா இருக்கன்னு கேளுங்க. இந்த வார்த்தை நீங்க அவனை ஒரு ஆளா மதிக்கிறீங்கன்னு காட்டும். அந்த செகண்டே அவன் முரண்டு பிடிக்கிறத நிப்பாட்டுவான். மேஜிக் டூ, உனக்கு பிடிச்சத நீ ஏன் செலக்ட் பண்ணு. அவனை ஒரு விஷயத்த செய்யணும்னு ஆர்டர் போடாதீங்க. அவனுக்கு ஒரு சாய்ஸ் கொடுங்க. இப்போ ஹோம்ஒர்க் போடுறியா இல்ல பத்து நிமிஷம் கழிச்சு போடுறியான்னு கேளுங்க. செலக்ட் பண்ற ரைட்ஸ் அவங்கிட்ட இருக்கு, சாய்ஸ் உங்ககிட்ட தான் இருக்கு. ஆனா செலக்ட் பண்ற கௌரவம் அவனுக்கு கிடைக்குது. உடனடியா உங்க பேச்சை கேட்பான். மேஜிக் த்ரீ, நீ இப்படி செஞ்சா நான் செம ஹாப்பியா இருப்பேன். நாம பெரும்பாலும் நீ ஒழுங்கா படிக்கலன்னா எனக்கு கோபம் வரும்னு நெகட்டிவா பேசுவோம். அதுக்கு பதிலா நீயே உன் ரூமை க்ளீன் பண்ணா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும், நான் உன்னை நினைச்சு செம பெருமைப்படுவேன்னு உங்க ஃபீலிங்கை பங்கு போடுங்க. பசங்க எப்பவுமே பேரண்ட்ஸை மகிழ்ச்சியா வைக்க தான் ட்ரை பண்ணுவாங்க. உங்க ஃபீலிங் அவனுக்கு ஒரு பாசிட்டிவ் பூஸ்டா மாறும். இந்த மூணு மேஜிக் வேர்ட்ஸையும் யூஸ் பண்ணா உங்க புள்ள எப்படி திருந்துவான்னு அடுத்ததா பார்ப்போம். நீங்க இந்த மூணு மேஜிக் வேர்ட்ஸையும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சதும் ஃபர்ஸ்ட் ஏழு நாள்ல இந்த சேஞ்சஸ் நடக்கும். சேஞ்ச் ஒன், ஈகோ குறையும். உங்க புள்ள நான் ஏதோ ரோபோட் இல்லைன்னு உணர்வான். அவன் முரண்டு பிடிக்கிற மோட விட்டுட்டு நிதானமா பேச ஆரம்பிப்பான். சேஞ்ச் டூ, பொறுப்பு உணர்வு. நீங்க அவனுக்கு சாய்ஸ் கொடுக்கறதால அவன் அந்த முடிவுக்கு பொறுப்பேற்க ஆரம்பிப்பான். நான் தான் செலக்ட் பண்ணேன், நான் தான் செய்யணும்னு இந்த ஐடியா தானா வரும். சேஞ்ச் த்ரீ, நெருக்கம் கூடும். உங்க ரெண்டு பேருக்கும் இடையில இருக்க நம்பிக்கை பாலம் ஸ்ட்ராங் ஆகும்.
நீங்க கோபப்படாம அவனோட ஃபீலிங்ஸை மதிக்கும்போது அவன் உங்களை ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டா பார்க்க ஆரம்பிப்பான். ரகசியங்களை கூட உங்ககிட்ட ஷேர் பண்ணிப்பான். பேரண்ட்ஸா இருக்கிற நம்ம பண்ற ஒரு பெரிய மிஸ்டேக் என்னன்னா, நம்ம பசங்க நமக்கு கீழ்ப்படியணும்னு நினைக்கிறது தான். உங்க புள்ளைய உங்க கண்ட்ரோல்ல வளரும் ஒரு தனி ஆளா பாருங்க. அவனுக்கு தேவை ஆர்டர் இல்ல, வழிகாட்டுதல் தான். நீங்க இன்னைக்குல இருந்து பண்ண வேண்டியது இதுதான். உங்க புள்ளையோட தோல்விகளை ஏத்துக்கோங்க. அதை வச்சு லெக்சர் அடிக்காதீங்க. நீ ஏன் மார்க் கம்மியா வாங்கினேன்னு கேட்காம அடுத்த டைம் எப்படி அதிக மார்க் வாங்கலாம்னு கைட் பண்ணுங்க. இங்க தான் உங்க வெற்றி இருக்கு. உங்க புள்ள பெர்மனண்டா திருந்தி உங்க பேச்சை கேட்கணும்னா பேரண்ட்ஸா நீங்க செய்ய வேண்டிய ஒரு தியாகம் இதுதான். உங்க லாஸ்ட் டைமை விட்டுருங்க. அன்னைக்கு நீங்க செஞ்சதுதான் இப்ப பண்ற, எப்பவுமே இப்படிதான் பண்ணுவர்னு பழைய தப்ப போட்டு மீண்டும் மீண்டும் ஞாபகப்படுத்தாதீங்க. உங்க புள்ள என் நேரமும் மாறக்கூடிய சக்தி கொண்டவன். நேத்து அவன் செஞ்ச மிஸ்டேக்க இன்னைக்கு நீங்க மன்னிச்சாதான் நாளைக்கு அவன் திருந்துவான். உங்களுக்கான ஃபைனல் டிப்ஸ் இதுதான். டெய்லி பத்து நிமிஷம் உங்க வேலையெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டு அவன் கூட அவனுக்கு பிடிச்ச விளையாட்டை விளையாடுங்க. இல்லனா பேசுங்க. அவனோட கண்ணை பாருங்க. அவனு கூட பேசும்போது வேற எங்கேயும் பார்க்காம அவனோட கண்ணை பார்த்து பேசுங்க. அவனுக்கு நீங்க முக்கியம்னு ஃபீல் பண்ண வைங்க. நீங்க எந்த அளவுக்கு லவ்வையும் மரியாதையும் கொடுக்குறீங்களோ அதை தான் அவன் உங்ககிட்ட திருப்பி தருவான். இன்னைக்குல இருந்து உங்க புள்ளகிட்ட பேசி பாருங்க. எனக்கு புரியுதுன்னு பேச்ச தொடங்குங்க. அடுத்த ஏழு நாள்ல உங்க வீட்ல நிம்மதி நிக்கும். சந்தோஷம் உங்க கேட்டை தட்டும். இந்த வீடியோ பத்தி உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க ரிலேஷன்ஷிப் பெஸ்டா இருக்க விஷ் பண்றேன். நன்றி.